ஹாய் வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. Tata four nought seven S F C மாடலுங்க. ஸோ இந்த பாடி மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அண்ணாமலை கோச்சுங்க. ஒன்பதாவது மாதம் தான் வண்டியை ரீபால் பில்ட் பண்ணியிருந்துருக்குறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், வண்டி சும்மா தரமாக இருக்கா? பெயிண்டிங் மிரட்டி விட்ருக்குறாங்க. பின்னாடி போகிற பஸ் எல்லாமே இந்த பெயிண்டிங்கில் இந்த வண்டிக்குள்ளே போகிற மாதிரி தெரியுது, அது ரிஃப்ளெக்ட் ஆகி அந்த அளவுக்கு இருக்குது. அவ்வளோ சூப்பராக ரீபால் பில்டிங் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்கள். நைட்டு வருஷம் உண்மையுமே சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லா லைட்டிங்குமே பார்த்துருக்குறாங்க. பக் பக்காவாக வண்டியை வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்த்துருக்குறாங்க, ரெடி பண்ணியிருக்கிறாங்க. நைட்டில் உண்மையுமே அப்படியே செம்மையாக இருந்தது. எல்லா லைட்டுமே பிக்சல் ஒர்க்கு, நியானு எல்லாமே பண்ணியிருக்கிறாங்க. மேலே போலீஸ் லைட்டு, அந்த எலக்ட்ரிக் பூந்தொட்டி, வீல் ஆர்ச்சாக இருக்கட்டும், மேலே குவார்டர் கிளாஸ் ஆர்ச்சு, பெயிண்டிங் பாருங்கள். அப்படியே பின்னாடி அந்த அந்த ரோடில் இருக்க அந்த ஆப்போசிட்டில் இருக்க செவரே தெரியுது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. உண்மையிலுமே தரமான வண்டி தாங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து ஒரு லைக் பண்ணுங்கள். எங்கேருந்து பார்க்குறேன்றதை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வண்டியோட ஓனர்னு பார்த்திங்கன்னா ரெண்டே ஓனரில் தாங்க இருக்கிறாங்க. மைலேஜ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க ஓடி இருக்குது. ஒன்று நாற்பது சில்லற தானே ஓடி இருக்குண்ணா அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருந்தார். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. நாலு டயருமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு புது டயர் வந்துருங்க. நாலு டயருமே புது டயரு, எடுத்து போட்டு அவ்வளோதானே, ஒரு மாதம் தானே ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. வண்டிக்குள்ளே air door, air horn, air grill எல்லாமே வந்துடுங்க. அதே மாதிரி ஆடியோ பார்த்திங்கன்னா கவின் ஆடியோஸில் போட்டிருந்தாங்க. உண்மையிலுமே மிரட்டி விட்டாங்க. உள்ளுக்குள்ளே உட்காரவே முடியல, அந்தளவுக்கு அந்த எஃபெக்ட் இருந்துச்சு. அது இல்லாமல் ஸ்மோக்கர் வந்துடும், ஒரு ரொட்டேட்டர் வந்துருங்க. சவுண்டு எல்லாமே குவாலிட்டியாக பண்ணியிருந்தாங்க. ஃபோர் வே லேசர் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு சப்பு வந்துருங்க. ஒரு நாற்பத்தி மூணு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி கொடுத்துருக்குறாங்க, ஸ்மார்ட் டிவி. உங்களுக்கு இதே மாதிரி மேலும் டூரிஸ்டர் கோச்சனை பற்றின தகவல் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. அப்படின்னா தான் அடுத்து நான் போடுற கோச்சனை பற்றின அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உண்மையிலுமே அந்த சவுண்டுக்கு, இந்த எஃபெக்ட்டுக்கும் லைட்டிங் எஃபெக்ட்டுக்கும் சூப்பராக இருந்ததுங்க. இந்த வண்டியோட எப்சின்னு பார்த்தீங்கன்னா எட்டு மாதமும், இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மாதமும் லைவில் இருக்குங்க.
இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா சேலம் தான் வரணும். அதே மாதிரி வண்டியில் ஒரு வேலையுமே கிடையாதுண்ணா, ஹண்ட்ரட் சைஸ் வேலை எந்த வேலையுமே கிடைக்காதுன்னா ஒரு ரூபா கூட நீங்கள் செலவு பண்ண தேவையில்லைண்ணா. வண்டி எடுத்திங்கன்னா தாராளமாக அப்படியே ஓட்டிகிட்டு போகலாண்ணா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. எல்லா சீட்டுமே பார்த்திங்கன்னா புஷ்பேக் சீட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ அதுவும் நல்ல குவாலிட்டிலே இருந்துச்சுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஓமலூரில் இருக்குது. நீங்கள் வண்டி பார்க்குறதுன்னா அங்கே தான் வரணும். இந்த வண்டி ஓனர் நம்பரை வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். விருப்பப்பட்டவங்க யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. காலையில் ஒம்பது மணிக்கு மேலேயும் நைட்டு ஒரு ஏழு மணிக்குள்ளேயுமே கால் பண்ணுங்கள். விருப்பப்பட்டவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. வண்டி ஓனர் வண்டியோட ரேட் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா அதை நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் சொல்கிறேன். இந்த வண்டியோட இன்ஜின் சவுண்டை பற்றி கண்டிப்பாக சொல்லியணும். உண்மையிலுமே தரமாக இருந்துச்சுங்க. அவ்வளோ மணியாக இருந்துச்சு அந்த சவுண்டு. மேலேருந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். வண்டி சும்மா செம்மையாக இருக்கா. வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. முப்பத்தி மூணு அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா கண்டிப்பாக நேரில் வரட்டும்னா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காருங்க. விருப்பம் இருக்கவங்க வீடியோ டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு செக் பண்ணிக்கோங்க.